நம்முடைய குழு இணைந்திருக்கிற மேரி Beemsing அவர்கள் நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் நம்முடைய குழுவின் சார்பாக நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
உங்கள் யாவருக்கும் காலை வணக்கம். நான் பேசுறது கேக்குதா?
ஆ கேக்குதுங்க.
இந்த நாளிலும் கூட இந்த வேளையில இந்த சூம் வழியாக இணைய பெற்றதான ஒரு ஸ்லாக்கியத்தை தந்த தேவனை நான் நன்றி செலுத்துவதற்கு கடனாளிகளாக இருக்கிறேன். இந்த வேளையிலும் கூட ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளோடும் தேவனுடைய கரம் இருக்க வேண்டுமாக அவருடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். நாம் தொடர்ந்து வந்து ஓய்வு நாள் பாடத்துக்கு நம்ம கடந்து போகலாம். அதற்கு முன்பதாக தலைகளை தாழ்த்தி ஒரு சிறு ஜெபம். பரிசுத்தமும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நீர் நம்ப தகுந்தவர் என்றதான தலைப்பின் வழியாக யோசுவா புத்தகத்தின் வழியாக அநேக காரியங்களை கற்றுக்கொண்டோம். எங்களுடைய வாழ்க்கையிலே தேவைப்படுகிற வேளைகளிலே எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான இந்த நல்ல வழிநடத்தல் வழியாக, ஆலோசனை வழியாக நாங்களும் அதை பற்றி பிடித்து கொண்டு உம்மோடு கூட கடந்து வருவதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. பலவீனமான எங்களை உம்முடைய பரிசுத்த கரத்தினாலே பலப்படுத்தி வழிநடத்த வேண்டுமாக உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரும் உம்முடைய கரம் இருக்கட்டும். தேவையில் இருப்போருக்கும் முடியாமல் இருப்போருக்கும் உம்முடைய ஆசீர்வாதத்தை வேண்டி காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய இரக்கமுள்ள கரத்தை கொடுத்து வழி நடத்த வேண்டுமாக ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தும் சுவாமி. இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்திலும் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தேவனை பற்றிக்கொள். தேவன் நம்ப தகுந்தவர் என்றதான தலைப்புல வந்து இன்றைய பாடத்துல வந்து தேவனை பற்றிக்கொள். நிறைய தடவை வந்து தேவனை பற்றிக்கொள் அப்படிங்கிறத அந்த ஆஹ் தேவனை பற்றிக்கொள் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையில என்ன இருக்குங்கிறது வந்து நமக்கு தெரியும். தேவனை விடாம பிடிச்சுக்கிட்டு இருக்கிறது, தேவனோட ஐக்கியமா இருக்கிறது, தேவனோடு தொடர்ந்து ஒரு உறவுல இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இந்த வார்த்தைக்கு நிறைய பொருள்படும். ஆனா தேவனை பற்றிக்கொள் அப்படிங்கிறதுல வந்து இந்த தலைப்புல வித்தியாசமான தலைப்புகளையும் இந்த அர்த்தம் கொள்ளுகிறதான இந்த வகையில வேற வித்தியாசமான வார்த்தைகளிலும் நாம் தேவனை பற்றி நிறைய படிச்சிருக்கோம். தேவனை அண்டிக்கொள், தேவனோடு சார்ந்திரு, தேவனோடு நிலைத்திரு அப்படிங்கிற இதுலயும் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். அந்த மாதிரி நிறைய வித்தியாசமா படிச்சிருக்கோம். அப்ப மறுபடியுமாக அஹ் தேவனை பற்றிக்கொள் அப்படிங்கிறதுல வந்து யோசுவா பாடத்தின் வழியாக என்ன சொல்ல வராங்க? அப்ப நம்ம பற்றி கொள்ளவில்லையா? ஏன் திருப்பி சொல்றாங்க? ஏன் திருப்பி திருப்பி நமக்கு இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்றாங்கிறத வந்து நம்ம யோசிக்க வேண்டியது. இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம பதினோரு பாடம் வரைக்கும் வந்து தேவனுடைய கரம் எப்படி இருந்தது, மோசேக்கு கொடுத்தது போலவே அதை வழிநடத்தி வந்ததான காரியம் எப்படிப்பட்டதாக இருந்தது, அதனுடைய தொடர்ச்சியாக யோசுவாவுக்கு கொடுத்ததான அந்த ஊழியத்தை எப்படி அவர் திறம்பட செய்கிறாரு, அவருக்கும் யோசுவா யோசுவாவுக்கும் தேவனுக்கும் இருந்ததான அந்த தொடர்பு நிமித்தமாக அவருடைய பிள்ளைகளை இவர்களை தலைவர்களாக ஏற்படுத்தி வழிநடத்த வந்ததான காரியத்தையும் நம்ம படிச்சுக்கிட்டோம். அப்படி என்று சொன்னால் ஒரு தேசத்தையோ ஒரு குடும்பத்தையோ இல்ல ஒரு நிர்வாகத்தையோ நடத்தி கொள்வதற்கு அதில் தலைமைத்துவ பொறுப்பில் இருக்கிறவர்களுக்கும் தேவனுக்கும் உள்ளதான தொடர்பு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பது முக்கியம். அதன் நிமித்தமாக குறைவுகளிலும் நிறைவுகளிலும் தேவன் என்ன செய்கிறார், அந்த நபரை கொண்டு அவர்கள் பேசி நடத்துகிற காரியத்தை நம்ம பார்த்திருக்கோம். அப்ப இங்கேயும் வந்து ஆஹ் இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறதான காரியத்துல கடந்து வந்த பாதைகளை வந்து நினைச்சு நிறைய நன்மைகளை செய்திருந்த போதிலும் தேவனுடைய பிள்ளைகள் எந்த அளவுக்கு அவங்க அதை நினைக்காம போனாங்க. அதாவது தேவனை பற்றி கொள் அப்படிங்கிறதான அந்த வார்த்தையின் வழியாக அவங்க எப்படி பற்றி கொள்றோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செய்வோம்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படி நடப்போம்னு சொல்லிக்கிட்டு நிறைய உறுதிமொழிகளையும் நிறைய வாக்குத்தத்தங்களையும் நாங்க அப்படி இருப்போம்னு சொல்லிட்டு அவங்க எப்படி போனாங்க அப்படிங்கிறதுக்கான ஆஹ் வெளிப்பாடும் அவர்களுடைய வாழ்க்கையில வந்தது குறிச்சு நம்ம படிக்கிறோம். இங்கதான் சொல்றாங்க, விக்கிரக ஆராதனை மீதான தூண்டுதலையும் தேவ கோபத்தையும் இஸ்ரவேல் தவிர்ப்பதற்கான ஒரே வழி உடன்படிக்கையில் செய்யக்கூடாது என்பது. செய்யக்கூடாது. உடன்படிக்கையில என்ன செய்யக்கூடாது? நீ இதை செய்யக்கூடாது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் இதை செய்யக்கூடாது. பிரமாணத்திலையும் அவர் சொல்றாரு, நீ இதை செய்யக்கூடாது, சொல்லாத, இதை நீ செய்யாத, இதை நீ செய் அப்படிங்கிறதான காரியங்களை அவர் கொடுக்கிறாரு. இதுல கவனம் செலுத்துவது அல்ல, மாறாக மனதார நிலையாக தேவன் மீது மெய்ப்பற்றுடன் இருப்பதால் கர்த்தரை பற்றிக்கொள் என்பதற்கான வினை சொல்லுதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இதை நம்ம சொல்லிடலாம், நீங்கள் எல்லாரும் இதை இந்த காரியத்தை செய்வீர்களா? நாங்கள் சபையாராக ஒத்துக்கொள்ளுகிறோம், ஆம் என்று நாங்கள் இதை மனப்பூர்வமாக ஒத்துக்கொள்ளுகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய தடவை நான் பேசும்போது நான் சொல்லியிருக்கேன், உம் நான் ஜூம்ல சொல்லியிருக்கேனான்னு தெரியாது, ஆனா இந்த வார்த்தையை நான் பின்னால சொல்லியிருக்கேன் முன்னாடி. அந் சில மகளிர் குழுக்கள்ல வந்து இருக்கும் பொழுது அந்த குழுவுல சேர்ந்து அந்த குழுவுல வந்து ஒரு அங்கத்தினரா இருக்கும் பொழுது அந்த குழுக்குரிய சில உறுதிமொழிகள் இருக்கிறது. அதாவது அந்த குழுக்குரிய விதி முறைகளை மாறாதபடிக்கு அதை சரியா செய்து அது உறுதிமொழி எடுத்து, குறிப்பா அதுல ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன், ஒரு பனிரெண்டு பேரு சேர்ந்து ஒரு மகளிர் குழுவுல இருக்கிறாங்க, அதுக்கு ஒரு தலைவி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த தலைவியை முன்ன வச்சு அந்த குழுவை நடத்துறவர் வந்து என்ன செய்வாரு, அதுக்கு ஒரு உறுதிமொழியை கொடுக்கறதுக்கு வந்து சொல்ல சொல்லுவாரு, நெஞ்சில கை வச்சு. இப்ப நம்ம வந்து நம்ம நம்ம நாடு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு தேசிய காரியத்துல வந்து நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறோம் இல்லையா, நம்ம நெஞ்சில.
அதுபோல உறுதிமொழிகள் எடுத்துக்குவாங்க. எப்படி? இந்த குழுவுல யாரேனும் அ லோன் எடுத்துட்டு அந்த பணத்த கட்டலன்னா, மீதி இருக்கிற பதினோரு பேரும் நாங்க அந்த பணத்த கட்டணும் அப்படிங்கிறதான ஒரு உறுதிமொழிகள் எடுத்துக்குவாங்க. அது ஒவ்வொரு இடம் சம்பந்தப்பட்டதும், அவங்க இருக்கிறதான பொறுப்பு சம்பந்தப்பட்டதுமான காரியமாக இருக்கிறது. அதுபோல இங்கே உறுதிமொழிகள் எடுத்துக்கிறாங்க. ஆனா அந்த உறுதிமொழியில நாங்க இப்படியெல்லாம் செய்வோம்ன்னுட்டு சொல்லிட்டு, அந்த காரியம் சரியான இதுக்கு வரும்பொழுது, நடைமுறைப்படுத்தக்கூடியதான நேரம் வரும்பொழுது, அவங்க அந்த உறுதிமொழியில நிலைச்சு இருக்காங்களா? அதுதான் வந்து உண்மையானது. அதான் சொல்றாங்க, தேவனை பற்றிக்கொள். அது நேரம் பார்க்காது, சமயம் பார்க்காது, சூழ்நிலைகளை பார்க்காது. தேவனை பற்றி கொண்டிருக்கிற, அண்டிக் கொண்டிருக்கிற, அவரை சார்ந்திருக்கிற, அவரோடு நிலைத்திருக்கிறதான மனிதன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் என்பதற்கு நமக்கு கொடுத்திருக்கிற ஆலோசனை இது. அதுக்கு தான் என்ன சொல்றாங்க, அது எப்படிப்பட்டதா இருக்கும்? கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே உள்ள திருமண உடன்படிக்கையை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அன்பு நிமித்தமா தான் ஆதியாகமத்துல சொல்லப்பட்டிருக்கு ரெண்டு இருபத்தி நாலுல. அவன் என்ன செய்வான்? இது முதல் தன் தகப்பனையும் தாயையும் விட்டுட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான். அவர்கள் இருவர் அல்ல ஒருவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்புக்கு அர்த்தம் கொள்கிறதற்கு கணவன் மனைவியை என்ன செய்யறாங்க, அவங்க கொண்டு வந்ததை சொல்றாங்க. அப்படிப்பட்ட உறவு இன்னைக்கு கணவன் மனைவி உறவுல கூட எவ்வளவு எவ்வளவு மோசமான காரியங்களும் எவ்வளவு விரிசல்களும் நம் ஏற்று கிரகிக்க முடியாத காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையான நட்பும் இருக்கிறதான காலங்கள் போய் இப்ப ஒரு மேல் பூச்சான பொய்யான ஒரு நட்பு சொல்லக்கூடியதான இதுல இருக்கிறது. இதுல நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறதுல நாம் தேவனுடையவர்கள். இந்த உடன்படிக்கையாக இருந்தாலும் கற்பனையாக இருந்தாலும் நல்ல வாழ்க்கை முறையாக இருந்தாலும் எல்லாத்திலும் உறுதிமொழி எடுத்து நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடியதான கூட்டத்தினர்கள். அன்றைக்கு இருந்தவர்களை போல தொடர்ச்சியான வாழ்க்கை முறையில் இருக்கக்கூடிய ஒருவேளை சூழ்நிலைகளும் நான் எப்பவும் சொல்றதா நடந்து கொண்டதான அந்த இடங்களும் மாறுபட்டதாக இருக்கலாம். ஆனா தேவனுக்கு நமக்கு உள்ளதான அந்த தொடர்பு வரக்கூடிய இடத்துல அது ஒன்றாகவே செயல்படக்கூடியதாக இருக்கிறது. அப்படியாக கணவன் மனைவி உறவை பற்றி வந்து சொல்றாங்க. அதற்கு ஒப்புமையாக இருக்கிறது தேவனை பற்றி கொள் என்பதற்கு. மாமியார் மருமகளுக்கு உள்ளதான அந்த உறவை பற்றி சொல்றாங்க. மாமியார் மருமகளுடைய உறவை பற்றி சொல்லவே வேண்டாம். நாம் கிறிஸ்தவ குடும்பத்திலையும் கூட ரொம்ப ரொம்ப மேன்மையானது. எப்படிப்பட்டதான இதுல இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து கேட்டேன்னு சொன்னோம்னா, இப்ப ஒரு பெண்மணிகிட்ட போய் ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுல மாமியாரை பற்றி கேட்டேன்னா அதுக்கு பிறகு அவங்க மாமியாரா மாறிடுவாங்க. இந்த வயசுல போய் அவங்களுடைய மாமியார் அவங்க குடும்ப உறவு அவங்க கணவருடைய குடும்பத்தில் உள்ளதை காரியம் சொன்னோம்னா நாளே போதாத சொல்றதுக்கு அவ்வளவு பக்கம் பக்கமா இருக்கும். ஆனால் எங்கே மாமியாருக்கும் மருமகளுக்கும் உள்ளதான உறவு எப்படிப்பட்டதுன்னு ரூத்து நகோமியை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ரூத்து நகோமி இரண்டாம் அதிகாரத்துல ஒன்றாம் அதிகாரத்துல பதினான்காம் வசனத்துல ஒருபாள் என்ன செய்யறா, மாமியாரை முத்தமிட்டு அவ போயிட்டா. புருஷன் இல்ல, இனி ஒரு பிள்ளை பெற்று அவர் நமக்கு புருஷனா தரு தருவதற்கு முடியாத ஒரு சூழ்நிலை, அவ கடந்து போயிட்டா. இனிமே வாழ்க்கையை பழகி கொள்ள வேணும், வாழத்தான் செய்யணும், இப்படித்தான் அப்படின்னு போயிட்டா. ஆனா ரூத்துக்கும் நகோமிக்கும் இருந்த உறவு எப்படி விடாமல் பற்றி கொண்டிருந்தாள். உம்முடைய தெய்வம் தான் என்னுடைய தெய்வம், உம்முடைய ஜனம் தான் என்னுடைய ஜனம், நீர் போகிற வழிதான் நான் போவேன்.
அதை மனதார எடுத்து செயல்படுத்தக்கூடியதான நேரத்துல செயல்படுத்துறதாங்க அவரை பற்றி கொள்றது, தேவனை பற்றி கொள்றது. தேவன் நம்ப தகுந்தவர் என்பதுல வந்து நாம் செயல்படுத்த வேண்டிய நேரத்திலையும் இடத்திலையும் நாம் செயல்படுத்துறது தான் அவரை உண்மையாக பற்றி கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான உண்மைத்தன்மை இஸ்ரவேலை ஒரு தேசமாக இந்நாள் மட்டும் அடையாளப்படுத்தியதும் என்று யோசுவா சொல்றார். இப்படிப்பட்ட அன்பின் நிமித்தமாக கட்டப்பட்டதான ஒரு தேசமாக அவருடைய உடன்படிக்கையில் நிலைத்திருக்கிற பிள்ளைகளாக உண்மையோடு இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. அது யோசுவா காலம் வரைக்கும் அப்படியே அந்த தலைவன் அதை நடத்தி வந்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஒவ்வொருவரையும் கடந்து வருகிறதெல்லாம் நியாயாதிபதிகளுக்கு புது புத்தகத்துக்கு முன்பதாக உள்ள இந்த யோசுவா புத்தகம் வரைக்கும் அப்படியே சொன்னதாக, நியாயாதிபதிகளுக்கு பின்பதாக காலங்கள் எல்லாமே இப்படி கடந்து போய் ஒவ்வொரு தலைவர்களும் வந்து என்னென்ன மாதிரி குழப்படி எல்லாம் நடக்குதுன்னு நம்ம அதை பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரியான காரியங்கள் இருக்கிறது. அதுவே அப்படியே நியாயாதிபதி புத்தகங்கள்ல கொண்டு வராங்க பாருங்களேன். ரெண்டாம் அதிகாரத்துல தேவன் என்ன சொல்றாரு பாருங்க. யோசுவாவின் சகல நாட்களிலும் கர்த்தர் இஸ்ரவேலுக்காக செய்த அவருடைய பெரிய கிரியைகளை எல்லாம் கண் கண்டவர்களும் யோசுவாவுக்கு பின்பு உயிரோடு இருந்தவர்களாகிய மூப்பரின் சகல நாட்களிலும் ஜனங்கள் கர்த்தரை சேவித்தார்கள். எல்லாமே வந்து அந்த காலகட்டத்துல ஆஹ் நியாயாதிபதிகள் ஆரம்ப காலத்துல வந்து அவங்க சொன்ன மாதிரி அந்த காலகட்டத்துல அந்த சந்ததிகள் இருக்கும் பொழுது அவங்க கர்த்தரை சேவித்தார்கள். அதுவே அப்படி பார்த்துட்டு பதினொன்னாம் வசனம் என்ன சொல்லுது? அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து பாகால்களை சேவித்து அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு நினைச்சிருக்குது. இப்ப உண்மையாக அவர்கள் தேவனை பற்றி கொண்டு இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய வழி அந்த குணமானது பின்னால வரும் பொழுது அது சரியா தெரிஞ்சிருக்கும். அவங்களுடைய சந்ததிகளுக்கு அவங்க சொல்லி கொடுத்து அப்படியே அந்த காரியத்துல அவங்க கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் நாளடைவிலே காலப்போக்கிலே அவர்களுடைய சந்ததியுடைய குணம் எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படிங்கிறது பொல்லாப்பானதை செய்கிறதற்கு அவர்கள் மாற்றப்பட்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லுது. மூன்றாம் அதிகாரத்துல ஏழாம் வசனத்திலையும் சொல்லுது. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இவர்கள் மறுபடியுமாக பொல்லாப்பான காரியத்தையே செய்தார்கள் என்றே சொல்லுகிறது. இப்படி இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தங்கள் தேவனாகிய கர்த்தரை மறந்து பாகால்களையும் தோப்பு விக்கிரகங்களையும் சேவிக்கிற போது, அப்போ தேவனுக்கு பிரியமல்லாத காரியத்தை இவர்கள் செய்கிறதற்கு கடந்து வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இவங்க இப்படி எல்லாம் வந்து பண்ண பிறகு அதே நாலாவது அதிகாரத்துல அப்படிதான் சொல்லுது. ஏகூத் மரணம் அடைந்த பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்ப கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். ஆகையால் கர்த்தர் அவர்களை ஆத்சோரின் ஆளுகிற யாபீசின் என்னும் கானானியருடைய ராஜாவின் கையிலே விற்று போட்டார். அவனுடைய சேனாதிபதிக்கு சிசேரா என்னும் பேர். அவன் புறஜாதிகளுடைய பட்டணமாகி இதுல வந்து குடியிருந்து சொல்லியிருக்குது. அதாவது என்றைக்கு வந்து தேவனை மறந்து தேவனை பற்றி கொள்ளுகிற விஷயத்தில் நாம் தவறுகிறவர்களாக இருக்கிறோமோ அதற்கான பிராயச்சித்தம் ஏதாவது ஒரு காரியத்திற்கு நாம் அடிமைப்பட்டவர்களாக இருக்கிறோம்.
அங்கே அவர்கள் தோப்பு விக்கிரகங்களை செய்து பாகால் பெயோரை பின்பற்றி அவர்கள் தேவனை மறந்து போனதனால் என்ன சம்பவித்தது என்று சொன்னால், இன்னும் ஒரு தே அடுத்த ஒரு தேசத்திற்கு இவர்களுக்கு சுதந்திரம் அல்லாத அடிமைத்தனத்திற்கு விற்று போடுகிற காரியத்தை பார்க்கிறோம், ஒப்பு கொடுக்கிறத பார்க்கிறோம். இங்க இன்னொரு வசனத்துல சொல்றாரு, எதிரில உள்ளதான அந்த ராஜா பலத்து போக பண்ணினாரா. அந்த பலத்தை யார் கொடுத்தாருன்னா தேவன் கொடுத்தாரா. அந்த பலத்தின் நிமித்தமாக இஸ்ரவேல் பிள்ளைகளை அடிமைப்படுத்துவதற்கான பலத்தை அவர் கொடுத்துதான் அதை செய்யறாரு. அவனுக்குன்னு சொல்லிட்டு அவன் நம்பக்கூடியதான காரியத்துல இல்ல, இந்த காரியத்தை இவர் தான் செய்யறாரு. ஏன்னா இவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று. இன்றைக்கும் பாருங்களேன், ஏதாவது ஒரு வகையில நாம் அடிமைத்தனத்துல இருக்கிறோம். ஒருவேளை அந்நிய தேசத்துக்கு இல்லாம இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது குற்றத்தை செஞ்சுட்டு ஜெயில்ல அடிமையா இல்லாம இருக்கலாம், இல்ல வேற எந்த ஒரு காரியத்திலேயாவது நம்மால வெளிவர முடியாத ஒரு அடிமையில இருக்கலாம். ஆனா இன்றைக்கு வந்து அடிமைத்தனம் என்று தெரியாத அளவுக்கு பாவம் என்கிற அடிமைத்தனத்துல நம்ம இருக்கோங்கிறது நம்ம ஆழமாக உணர வேண்டியதான ஒரு காரியமாக இருக்கிறது. தேவனை பற்றிக்கொள் அப்படிங்கிறதான காரியத்துல எந்த அளவுக்கு எனக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு இருக்கிறது, ஒரு உயிருள்ள தொடர்பாக இருக்குதா? எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் என் தேவனோடு வைத்திருக்கிறதான அந்த உறவு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? சீசர்களை வந்து அவரு தேர்ந்தெடுத்து அவர் தேர்ந்தெடுத்தாரு. நீங்க பாத்தீங்கன்னா மத்தேயு புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்குது, அவர் தேர்ந்தெடுத்தாரு. அவங்கள வந்து அவர் ஜெபத்தோட கொண்டாரு. ஆனா அவங்க எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப உயர்வான குணத்திலும் கிறிஸ்து தேர்ந்தெடுத்ததுனால எந்த குறையும் சொல்ல முடியாத ஒரு அளவுல இருந்தாங்கன்னு சொன்னாங்க. இல்ல, தேவனை பற்றி கொண்டிருக்கிற விஷயத்தில் அவர்களுக்கு நிறைய குறைபாடுகள் இருந்துச்சு. தேவனோடு அவர்கள் இருக்க வேண்டியதான சூழ்நிலையில நிறைய இருந்துச்சு. கண்ணார கண்டாங்க, காதார கேட்டாங்க, அவரோட நடந்தாங்க, அவரோட சாப்பிட்டாங்க, அவரோட படுத்தாங்க. ஆனால் அவரை நம்புகிறதான காரியத்திலே நிறைய குழப்பங்களும் ஏற்றுக்கொள்ள முடியாத மனப்பக்குவத்திலும் இருந்தாங்க. ஆனால் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அவர்களுக்கு கொடுக்கப்படும் பொழுது அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தால் என்பதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். அப்படி இருந்துச்சு. அதுக்கு தான் ஒருத்தர் வந்து நம்ம எக்ஸாம்பிளா சொல்லணும்னு சொன்னோம்னா பேதுருடைய காரியம். அவருடைய குணமும் அவருடைய மனநிலையும் அவருடைய பழக்க வழக்கம் இருக்கிறத நினைச்சு அவர் சொன்னாரு, என் பையனுக்கு கொஞ்ச நேரம் தான் கோதுமையை சுளகுல புடைக்கிறது போல உன்னை வச்சு அவன் செய்யறதுக்கு வந்து என்கிட்ட உத்தரவு கேட்டிருக்கான், நீ அதனால நீ ஜாக்கிரதையா இரு. உன் விசுவாசம் ஒளிந்து போகக்கூடாதுன்னு நான் தேவனிடத்துல வேண்ட, நீ சரியாயிரு. சுதாரிச்சாப்லையா? ஐயோ அப்படியா, ஆண்டவர் சொல்றாருன்னு அது சரியா இருக்கும். நம்ம இவருடைய காரியத்தை எவ்வளவு பட்டு தேவனை பற்றி கொண்டிருக்கிறது, அண்டி கொண்டிருக்கிறதுல இருக்கிறதான அந்த மனப்பக்குவத்தை பாருங்களேன். அந்த செயல்பாடு, ஆண்டவரே நீங்க எங்க போனாலும் நான் வருவேன், காவலிலும் சாவிலும் எல்லாத்திலும் நான் உங்க கூட தான் இருப்பேன், உங்களுக்கு இந்த காரியம் எல்லாம் வரக்கூடாது, எனக்கு உங்களுக்கு இருக்கிறதா அந்த நேசம் உங்களுக்கு தெரியாதா எப்படிப்பட்டதுன்னு அப்படித்தான் சொன்னாப்புல. அது வெளிப்பட்டுச்சா? வெளிப்படுகிற நேரம் வரும் பொழுது எப்படி வெளிப்பட்டுச்சு? எனக்கு அவனை தெரியாது, அவன் யாருன்னே தெரியாது. சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் சொல்லக்கூடியதான சூழ்நிலைக்கு தானே கொண்டு விட்டுச்சு. பற்றி கொண்டிருக்கிற மனம் எப்படி இருந்துச்சு?
இன்னைக்கு நம்ம அப்படி சொல்லலாம். நான் வந்து இந்த இதுல இருக்கிறதுனால நான்லாம் அப்படி சொல்ல மாட்டேன், நான்லாம் அப்படி செய்ய மாட்டேன், நான்லாம் அப்படி நடக்க மாட்டேன் அப்படின்னு. சூழ்நிலைகள் வரும் பொழுது, எதிர்காலத்தில் வரக்கூடியதான அந்த சோதனைகள் வரும் பொழுது நம்முடைய சுபாவம் எப்படிப்பட்டது என்று சீக்கிரமாக தெரிஞ்சிடும். அன்பு பற்றி சொல்றாரு பாருங்களேன். தேவனை பற்றி கொள்ளுகிற விஷயத்துல வந்து உண்மையாக வெறுமனே வாய் வார்த்தை அல்ல, அன்பு. உயிரை கொடுத்தாவது அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? பற்றி கொள்ள வேண்டும் என்பதான அந்த அன்பை பற்றி சொல்லும் பொழுது இங்க என்ன சொல்றாங்க? யோசுவா இருபத்தி மூன்று பதினொன்னுல என்ன சொல்றாங்க? நான் வந்து என் தேவனுக்கு பிரியமானபடி நான் இருக்கிற காரியத்தையே நான் தெரிந்து கொண்டேன், நான் அப்படியே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசுவா என்ன செய்யறாரு சொல்றத பாருங்களேன். ஆகையால் உங்கள் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறும்படி உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். நான் உங்களை வழி நடத்திட்டு வந்துட்டேன், இனிமே உங்க பாடுப்பா, எப்பா நீங்கெல்லாம் ஜனங்களா, எப்படியோ வாழ்ந்துட்டு போங்க. ஆண்டவரே எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, நீங்க எனக்கு கொடுத்த வேலையை நான் செஞ்சுட்டேன், இனி இவங்க பாடு உங்க பாடு அப்படி சொல்லல. திருப்பி சொல்றாரு பாருங்களேன், அவருடைய காலங்கள் நிறைவடைகிறதற்கும் சற்று முன்னதாக உள்ள காரியத்துல பாருங்களேன். ஆகையால் நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறும்படி உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். தேவன் மேல வச்சு அன்பை விட்டுறாதீங்க, செயல்ல காட்டுங்க. தேவன் மேல வச்சு அன்பை விட்டுறாதீங்க, நீங்க எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள்ல நீங்கள் வழுவி போகக்கூடியதான சம்பவங்கள் நடக்கலாம். எச்சரிக்கையாக இருங்கள். அதுதான் பின்னால நியாயாதிபதிகள் புத்தகத்துல பார்த்தோம். கர்த்தருக்கு பொல்லாப்பானதை செய்தார். யோசுவா கடந்து போன பிறகு, அவர்களுடைய மூப்பர்களுடைய அந்த தலையீடுகள் குறைந்து போன பிறகு அவர்கள் அவர்களுடைய மனம்போக்கின்படியே நடந்தார்கள் என்று சொல்லுது. உபாகமம் ஆறு அஞ்சுல சொல்றது, உன் தேவனாகிய கர்த்தரோடும் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு செய்யணும். இப்படி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் இல்ல, நேரம் வரும்போது இல்ல, ஏதாவது தேவை இருக்கும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்துல சாஷ்டாங்கமா விழுறது இல்ல, முழு இருதயத்தோடும் எந்த சூழ்நிலையிலும் என் தேவனை விட்டு நான் பிரிய மாட்டேன். முழு ஆத்மாவோடும் அப்படியே அன்பை குறித்து சொல்லும் பொழுது ஆஹ் யோ ஜோனத்தானுக்கும் தாவீதுக்கும் இருந்த அன்பு எப்படிப்பட்டது? நகமும் சதையை போல நகத்தை சதையோட எடுக்கும் பொழுது எப்படி இருக்கும் சொல்லுங்க? உயிர் போற மாதிரி வலி, பிரிக்க முடியாதுங்க, பிரிக்க முடியாது. அப்படிப்பட்ட நட்பு. என் தேவனை விட்டு பிரியும் பொழுது என் உயிர் போனால் மட்டும்தான் பிரிக்க முடியும். அப்படிப்பட்டதான ஒரு நட்பு. எத்தனை பேர் நம்ம அப்படி உண்மையாக நம்ம சொல்ல முடியும்? அன்பை வந்து கட்டாயப்படுத்த முடியாத உண்மைதானே? அதை கட்டாயப்படுத்த முடியுமா? அன்பா இருங்க அன்பா இருங்கன்னு சொல்லிட்டு எதையாவது கொடுத்து, இல்ல எதையாவது சமாளிக்கிற விதத்துல பேசி, இல்ல எதையாவது செஞ்சு அந்த அன்பை வாங்க முடியுமா? முடியாதுங்க. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்துல அன்பில்லாத பெற்றோர்களும் இருக்கிறாங்க. அது அவங்க சூழ்நிலைக்கு ஏற்றபடி அதையெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் இன்றைக்கு அன்புக்குள்ளதுக்கு வந்து பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது வைத்த அன்பு எப்படிப்பட்ட மோசமான குணமாக இருந்தாலும் சரிதான், அந்த பிள்ளைக்கு விட்டு கொடுக்கறதான மனசு அந்த தாய்க்கு வராது, அந்த தகப்பனுக்கு வராது. ஏன் பிள்ளை ஏன் பிள்ளை அப்படின்னு.
ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நம்மை விட்டு கொடுக்காத என்னுடைய தகப்பன் இருக்கிறார் இல்லையா, அவருக்கு நான் என்ன செய்யறேன்? இந்த அன்பை நாம் நினைச்சு பார்க்க வேண்டியது கட்டாயமாகவே இருக்கிறது. உடன்படிக்கையின் ஆசீர்வாதங்களை இஸ்ரவேலர்கள் தொடர்ந்து அனுபவிப்பதற்கு எப்போதும் அவர் மீது மெய்ப்பற்றுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய சொந்த ஆத்மாவின் நிமித்தம் மிகவும் கவனமாக இருங்கள் என்று எபிரேய மொழியிலே உள்ளது. அந்த அன்புக்கு என்ன அர்த்தம் சொல்லணும்? அகாபே அன்பு. அது பிரிச்சு பார்க்கவே முடியாது. அது எந்த சூழ்நிலையிலும் மாறக்கூடியதா இருக்காது. அது எல்லா வேளையிலும் அப்படித்தான் இருக்கும். நான் எப்படி மோசமானவளா இருந்தாலும் சரிதான், நான் எந்த மாதிரி ஒரு நடத்தையில இருந்தாலும் சரிதான், நான் எப்படி பேச்சுவார்த்தையில இருந்தாலும் சரிதான், என்னுடைய செயல்பாடு எப்படி இருந்தாலும் சரிதான், நான் சாக மட்டும் எனக்கு தேவன் அந்த முடிவில்லாத அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். புரிந்து கொண்டால் நித்தியம். இந்த அன்பை நான் புரிந்து கொள்ளாமல் போனேன் என்று சொன்னால் மரணத்துக்கு போகக்கூடியதான காரியம் இருக்கிறது. இன்னும் என்ன வேணும்? அதை புரிந்து கொள்றதுக்கு எத்தனை வழியில நம்மிடத்துல இடைபடுறாரு, எப்படியெல்லாம் நம்ம கிட்ட பேசுறாரு, எப்படியெல்லாம் நம்மளை நடத்துறாரு. நிறைய படிச்சிருக்கோம். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தான் சொல்றாங்க, சீக்கிரமா புரிந்து கொள்ளக்கூடிய அதுல. ஏனோக்கு தேவனிடத்துல வந்து அந்த அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் கூட அந்த அளவுக்கு ஒரு பற்றுதல் இல்லைங்க. அந்த முன்னூறு வருஷம் தேவனோட நடந்தான். ஏன் அந்த அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் என்ன பண்ணாரு? தனக்கு ஒரு பிள்ளை பிறந்த பிறகு இந்த பிள்ளையை தான் செய்கிற அன்பின் நிமித்தமாக தேவன் என்னை அன்பு செய்கிற விதத்தை அவர் அறிந்து கொண்டார். இதுதான் அந்த அன்புக்கு காரணம். எப்படி அன்புக்கு எடுத்துக்காட்டுகள் நிறைய இருக்கிறது, நிறைய பேசுறோம். ஆனால் நமக்கு தேவனுக்குள்ளதான அந்த அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது நம்முடைய நடைமுறையில தான் தெரியும். நான் பேசுற பேச்சுல தெரியும். நிறைய பேருக்கு வந்து வாய் திறந்தாலே பொய். ஆனால் தேவனை பற்றி தானே காரியத்துல பேசும் பொழுது அப்படி இல்லை, தேவன் எப்படி இடைபடுகிறார், தேவன் என்ன செய்கிறார், தேவன் எப்படி நடத்துகிறார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது ஐயோ ஆண்டவரே கஷ்டப்படும். இந்த மனுஷன் பேசுனா அப்படி பேசுவார், ஆனா இவருடைய செயல்பாடு இப்படி இருக்குது, எவ்வளவு வேதனைப்படுறோம். ஆனா அவருக்காக எவ்வளவு ஜெபம் பண்ணிருக்கோம். ஐயோ இந்த ஆத்மா இப்படி இருக்குதே, இப்படி போனா இவங்க நிலைமை என்ன? நம்மை நாமே நாம் என்ன செய்ய வேண்டியது இருக்குது? தேவனிடத்துல கேட்டு நன்மையான காரியங்களை அதிகமாக பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தேவனிடம் மனதார அர்ப்பணிப்பதும் ஒப்படைப்பதுமே அவர் மீது அன்பு காட்டுவது என்பது புரிந்தால் அதன் மெய்த்தன்மை மீறாமல் அது கட்டளையிட முடியும். எப்படி சொன்னாரு? சீசர்களுக்கு என்ன சொன்னாரு? நான் உங்களிடத்தில் அன்பா இருந்தது போல வேற எந்த எடுத்துக்காட்டும் இல்லப்பா. நான் உங்ககிட்ட எப்படி இருக்கேன், உங்க குணம் எனக்கு தெரியும். உள் உணர்வையும் உள்ளான நடக்கிற காரியத்தையும் உள்ளத்தையும் அறிந்த தேவன் நான். நீங்க எப்படி நடப்பீங்க, எப்படி போவீங்க, பின்னால எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் உங்களை அன்பு செய்கிறேன். அதனால நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாக இருங்கள். வேற வேற பின்னணி, வேற வேற சூழ்நிலை, வேற வேற பெற்றோர்கள், வேற வேற தொழில்கள், வேற வேற சூழ்நிலையிலிருந்து வந்திருந்தாலும் நீங்கள் இனி ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களா இருக்கணும். உங்க அன்பை பார்த்து மற்றவர்களும் அந்த அன்புல நிலைச்சிருக்கணும். இதுதான் நான் உங்களுக்கு சொல்றது.
நான் உங்களை அன்பு செய்யறேன்ல. இன்னைக்கு நம்முடைய உள்ளம் தெரியும், இன்னைக்கும் நம்முடைய சூழ்நிலை தெரியும், இன்னைக்கும் நம்ம அடுத்து தெரியும். ஆனாலும் இன்றைக்கு உரியதான எல்லா தேவைகளையும் நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். எதுக்கு? நான் நல்லவனா இருக்கிறதுனால அல்ல, நல்லது செய்யுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை இதனால தேவன் என்னை இன்றைக்கு உயிரோட எழும்ப பண்ணியிருக்கிறார், இன்றைக்கு பேச வச்சிருக்கிறார், இன்னைக்கு நடத்த போகிறார். அவரை பற்றி கொள்றதற்கு நிறைய வகையில அவர் வெளிப்படுறாரு. பாருங்களேன், நீங்கள் இப்படி கீழ்ப்படிய வேண்டும், அவருடைய அன்பாலும் இரக்கத்தாலும் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று தேவன் விரும்பினார். நான் உங்களை என் அண்டையிலே சேர்த்துக் கொண்டேன். யாத்திராகமம் பத்தொன்பது நாள் அப்படிதான் சொல்றாரு. கழுகை உண்மைப்படுத்தி, மிக பலமுள்ள ஒரு பறவை. ஐயோ, கழுகு பார்த்தோன்னா அப்படி இருக்கும், அதோட செயல்பாடு பார்த்தா அப்படி இருக்கும். அந்த பலமுள்ள பறவை தன்னுடைய குஞ்சுகளுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கிறதோ அது போல சொல்றாரு, என் அண்டையில சேர்த்து கொள்றதுக்கு நான் என்ன செய்யறேன், அவ்வளவு விருப்பமா இருக்கேன். உங்களை என் அண்டையில சேர்த்து கொண்டேன். எப்படி? நீங்க நல்லவங்க அப்படின்னால இல்ல, நீங்க எதிர்ல எதிர்காலத்துல நீங்க என்ன செஞ்சாலும் சரிதான், இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், நான் அதை செய்வேன். இதுதான் நம்முடைய தேவன். அதுபோல தேவன் மீது அன்பு கூற வேண்டும் என்கிற கட்டளை தெய்வீக அன்பின் பரஸ்பர தன்மையை காட்டுகிறது. அதற்காக மனித அன்பும் தேவ அன்பும் ஒன்றாகி விடாது. தம் அன்பை அதிகமாக பிரதிபலிக்கிற ஒவ்வொரு நபரோடும் நெருக்கமான தனிப்பட்ட ஒரு உறவை ஏற்படுத்த தேவன் விரும்புகிறார். இவ்வாறு அனைவர் மீதும் அவர் காட்டுகிற அன்புதான் நம் தன்னார்வ பரஸ்பர அன்புக்கு அடிப்படையாக உருவாகிறது. அப்படிதான், உண்மைதான். தேவனுடைய அன்பை மனிதருடைய அன்போடு ஒப்பிட முடியாது. ஏதாவது நம்ம இடத்துல தேவைப்படும் அன்பு காட்டுவாங்க, ஏதாவது நம்ம வச்சு காரியம் ஆகணும்னு அன்பு காட்டுவாங்க. இல்ல நம்ம வந்து அன்பு காட்டுறதுமே அப்படிதான். நம்ம ஏன் பேசக்கூடாது இல்ல, பிறரிடத்துல ஒரு அன் ஒரு காரியம் நமக்கு தேவைப்படுதுன்னா நம்ம அன்பு காட்டுவோம், நமக்கு கொடுப்போம், இது பண்ணுவோம். இல்லைன்னா சொல்லுவேன், எதுக்கு அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை வச்சிருக்கீங்க, எதுக்கு அவங்க கிட்ட பேசுறீங்க, ஏதாவது எதிர்பார்த்து நம்ம செய்யறது போல அவங்க திருப்பி செஞ்சா, அவங்க செய்யறது போல நான் செய்யணுமா அப்படிங்கிற இதுலதான் அந்த அன்பு அடிப்படை. தேவனுடைய அன்பு அப்படி கிடையாது. எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் நான் என்ன செய்திருந்தாலும் எல்லாத்தையும் அறிந்து அவர் அன்பு காட்டக்கூடியவராக தான் இருக்கிறார். இப்படிப்பட்ட அன்பை போல இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் ஒரு சில காரியங்கள், சிநேகிதனுடைய அன்பும் கணவன் மனைவியுடைய அன்பும் மாமியார் மருமகளுடைய அன்பும் குடும்ப உறவினிலே சுற்றி இருக்கிறதான அந்த அன்பை பற்றி நமக்கு தேவன் சொல்லித் தருகிறார். அப்படி இருக்கும் பொழுதுதான் சமுதாயத்திலும் சபையிலும் அந்த அன்பு வளரக்கூடியதான விதத்துல வளர் வளர்ச்சியை நாம் செய்யக்கூடியவர்களாக இருப்போம் என்று அவர் சொல்லுகிறார். ஆனா இருக்கிறோமா? அதுதான். தேவன் தம் சீடர்களுக்கு புதிய கட்டளையை கொடுத்தார். இந்த கட்டளை எவ்விதத்துல புதியதாகவும் அதே நேரத்தில் பழையதாகவும் உள்ளது. அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு என்ன செய்யறேன், புதிதாக கட்டளையா தான் யோவான் பதிமூணு முப்பத்தி நாலுல சொல்றாரு. அந்த அன்பை குறித்து சொல்லும் பொழுது நான் புதிதாக உங்களுக்கு கொடுக்கிறேன். அது புதிதானதல்ல, பழையபடி இருக்கிறத புதுப்பிக்கிறாரு.
அது எந்த விதத்திலையும் அந்த அன்பை வந்து மாறுபட்ட விதத்துல அவர் வந்து சொல்லல. இப்படி கொஞ்சம் இதை சரி பண்ணிக்கிறங்க, இது இப்படி இருக்குது, இது கொஞ்சம் இது. ஆஹா, துவக்கத்துல இருந்து முடிவு வரைக்கும் தேவனுடைய காரியத்துல எந்த ஒரு மாறுபாடும், எந்த ஒரு வேற்றுமையும், எந்த ஒரு சரி செய்கிறதான காரியமும் கொண்டு வரக்கூடியதாக இல்லை. துவக்கத்துல இருந்து முடிவு வரைக்கும் ஆறாயிரம் வருடமாக கொடுக்கப்பட்டிருக்கிற அன்புல எந்த ஒரு மாற்றம் இல்லாதபடிக்கு கொடுக்கிறது. அதான் திருப்பி சொல்ல, நான் புதிதாக சொல்றேன், நான் புதுப்பிக்கிறேன், நீங்க இந்த அன்புல நிலைச்சிருங்க. ஏன்னா நான் அந்த அன்புல உங்களுக்காக என்ன செய்ய வேண்டுமோ, துவக்கத்திலே இந்த பிரபஞ்சம் சிருஷ்டிப்பதற்கு முன்னதாகவே, உங்களை உருவாக்குறதுக்கு முன்பதாகவே உங்களுக்காக நான் என்ன செய்ய வேண்டுமோ அந்த அன்பை நிலை நாட்டுவதற்கு என்னுடைய உயிரை கூட நான் கொடுப்பதற்கு நான் காத்திருக்கிறேன். அதை அப்படியே செஞ்சார். அந்த மாதிரி உயிரை கொடுக்கக்கூடிய அன்பு உங்களுக்கும் வரும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டும். செஞ்சாங்களா? அது வீண் போகல, செஞ்சாங்க. அப்படிப்பட்டதான் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்றும் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். தேவனை பற்றி கொள்வது என்பது வெறும் வார்த்தையினால் மட்டுமல்ல, உணர் உணர்வு பூர்வமாக செய்கையிலே வெளிப்படுத்தக்கூடியதான காரியமாக இருக்கிறது. அப்படி அந்த அன்பில் நிலைத்திருக்கும் பொழுது அந்த நித்திய ஜீவனை அந்த அன்புள்ள தேவனோடு சுதந்திரிக்கிற கொள்ளுகிறதான மெய் பரலோக மக்களாக நாம் இருப்போம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தேவன் அப்படிப்பட்ட மனப்பாங்கில் நாம் ஒவ்வொருவரையுமே நடத்துவாராக. இந்த வருடத்தின் இறுதி போய்விட்டது, அடுத்தது வரப்போகிறது. நாம் நல்ல தீர்மானங்களையும் நல்ல செய்கைகளையும் தேவன் மீது உண்மையான அன்பையும் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் நாம் அண்டிக் கொள்கிறவர்களாக இருப்பதற்கு தேவனிடத்துல பலத்தை கேட்போம். நம்மால முடியாது. அவரிடத்தில் பலன் கேட்டாதான் அதை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட கேட்கிறதுல நாம் எந்த நேரமும் சோர்ந்து போகாதபடி இருப்பதற்கு நாம் தேவனை பற்றிக் கொள்வோம். ஆமென்.